ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்குறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு வயசுக்கு மேலே வந்து வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி சத்தான பொருட்கள் வந்து சாப்பிட்டதுனால தான் வந்து அவங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. நம்ம இப்போல்லாம் சாப்பாட்டில் கருவேப்பிலை இருந்தால் கூட எடுத்து ஓரமாக வச்சிடுறோம். இந்த மாதிரி சத்தான உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிட்றதே கிடையாது. எதெல்லாம் உடம்புக்கு வந்து கேடோ அந்த உணவுகளை மட்டுமே வந்து விரும்பி எடுத்துக்கிறோம். சத்தான உணவுகளை இருந்தாலும் நம்ம எடுத்து ஓரமாக வச்சிடுறோம். கருவேப்பிலையில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin A, vitamin B, vitamin C, calcium, இரும்புச்சத்து இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் கருவேப்பிலையில் இருக்குதுங்க. இந்த கருவேப்பிலையில் இரும்புச்சத்து அளவுக்கு அதிகமான இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கண் பார்வை பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுவிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. நரைமுடி வளர விடாமலும் தடுக்குங்க. முடிகளை வந்து கருமையாக அடர்த்தியாக நீளமாக வளர வைக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்கள் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட வந்து நரைமுடி இருக்குது. ஸோ அந்த நரைமுடியை தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை அந்த கருவேப்பிலையில் இருக்குதுங்க. கருவேப்பிலை வந்து நீங்கள் சாப்பாட்டில் எடுத்துக்கிடும் போது ரொம்பவே நல்லதுங்க. டெய்லியும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. இதை வந்து பச்சையாக கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா துவையல் மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் சுருக்கம், அந்த தோலில் வந்து சுருக்கமே விழாமல் இருக்கவும் வந்து வயிறு இந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடியது. அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, அசிடிட்டி, வயிற்றுப்புண், குடல் புண் இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே வந்து உங்களுக்கு நல்லா சரி பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த கருவேப்பிலைங்க. இதில் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்கிறதுனால ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது. ஆண்மை குறைபாடு, விந்தணு குறைபாடு இதில் வந்து இருந்தது அப்படின்னா இந்த கருவேப்பிலையை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை பச்சையாகவும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா துவையல் மாதிரி வச்சும் சாப்பிடலாம். கருவேப்பிலையில் அதிகப்படியான இரும்புச்சத்து, விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, அதே மாதிரி முகத்தில் சுருக்கம் விழுகாமல் இருக்கும், ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. பெண்களுக்குமே வந்து அந்த கருப்பையை வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றும். அதே மாதிரி அந்த கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றி கருப்பு பையை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கரு தங்குறதுக்கு உண்டான பலத்தை கொடுக்கக்கூடியது கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை இனிமேல் வந்து நீங்கள் எடுத்து ஓரமாக வைக்காதீங்க. இந்த கருவேப்பிலை அதிகமாக இருந்தது அப்படின்னா வாரத்தில் ரெண்டு முறை வந்து துவையல் மாதிரி செஞ்சு எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு முடியுமே வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக, நரைமுடியே இல்லாமல் கருப்பாக நல்லா அடர்த்தியாக நீளமாக வளருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.